அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பெருமை பேசுவதற்காகவே இயற்றப்பட்டது periyapuranam. இந்த உணவுக்கு என்ன அப்படி சிறப்பு என்று கேட்டால், உலகத்திலேயே மனிதன் போதும் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் உணவுக்குத்தான். இந்த நாயன்மார் பேரெல்லாம் சைவ பெருமக்களே நிறைய பேர் அறியாதது. இன்றைய தினம் நமக்கு நண்பர்கள் அவ்வப்போது கடிதம் எழுதும்போது சொல்கிறாங்க, வைணவத்தின் சிறப்பு, சைவத்தின் பெருமை, அதை மட்டுமல்லாமல் சமய குருமார்களுடைய வாழ்வியல், இப்படி எல்லாவற்றையும் வகுத்து தருகிறது arul neram என்று. நம்முடைய நோக்கம் இறைவனுடைய பெருமையை, இறை அடியார்களுடைய மேன்மையை, பக்தி இலக்கியங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இப்போ நீங்கள் பாருங்க, அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பெருமை பேசுவதற்காகவே இயற்றப்பட்டது periyapuranam. அதற்கு முன்பு தமிழ் சமூகம் ஆண்டவனுடைய பெருமையை பேசியது. ஆனால் அடியவர்களுடைய பெருமை பேசுவதற்கு ஆண்டவனை வழிபட்டவர்கள், ஆண்டவனை துதிபாடியவர்களுடைய வாழ்வியலை பேசியது periyapuranam. அந்த பெரிய புராணத்தில் நாம் பூசலாரை, kannapar ஐ, siruthondar ஐ, karaikal ammaiyar ஐ, kamalavadhi யை, ilaiyangudi maranayanar ஐ, இயற்பகையாரை என்று பல நாயன்மார்களை நாம் பார்த்து வருகின்றோம். அவற்றில் வெளியில் பேசப்படாத தெரியாத சில நாயன்மார்களை, அவர்களுடைய வாழ்வியல் கருத்துக்களை நாம் அவ்வப்போது சிந்திக்கின்றோம். அந்த வகையில் சிறப்புலியார், இந்த நாயன்மார் பேரெல்லாம் சைவ பெருமக்களே நிறைய பேர் அறியாதது. ஆனால் அவர்களுக்கு எழுதப்பட்ட உரையாசிரியர்களின் துணை கொண்டு இதை சொல்கின்றோம். அற்புதமாக நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் எழுதுகிறார் சிறப்புடியார். சிறப்புடியாரை சொல்வதற்கு முன்பு ஊர் பேரை, நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு, உங்கள் அப்பா யாருன்னு சொல்லு உன்னை பற்றி சொல்கிறேன், உன் நண்பன் யார் என்று சொல்லு உன் குணத்தை பற்றி சொல்கிறேன், உன் ஊரை சொல்லு உன் மக்கள் குணத்தை சொல்கிறேன்னு. அந்த மாதிரி இறந்து சென்றாருக்கு, அதாவது யாசகம் கேட்டு செல்வாருக்கு, இறந்து சென்றாருக்கு இல்லை என்று சொல்லாத ஈரம் நிறைந்த ஊர் எதுன்னா அவ்வூர் அப்படின்னு பேர். அந்த அவ்வூர் மக்களுக்கு தலைவனாக வேதியர் குலத்தில் தோன்றிய சிறப்புலியார் என்று ஒருவர் இருந்தார். அந்த சிறப்புலியார் ஐந்தெழுத்து மந்திரமாகிய பஞ்சாட்சரமாகிய சிவநாமத்தை நாள்தோறும் உச்சரிப்பது, அடியார் பெருமக்களுக்கு அமுது படைப்பதை தன் வாழ்க்கையின் குறிக்கோளாக சென்று வந்தார். செயற்கரிய செயல்தானே இது. உங்களுக்கு ஒரு ஐயம் வரும், ஒரு இடர்பாடு வரும். இந்த சிறப்புடியார் என்ன பெரிய சாதனை செஞ்சிட்டார்? சிவவேடம் போட்ட அடியார்களுக்கு திரு அமுது படைத்தார். நம்மளும் தானே வீட்டில் உணவு தரோம், விருந்தாளி வந்தால் அவங்களுக்கு தலவாழை இலை போடலையா? மற்ற நண்பர்களை கூப்பிட்டு விருந்து கொடுக்கலையா? விருந்து கொடுப்பது எப்படி பெரிய செயற்கரிய செயல் என்றால், நம்ம ஒரு நாள் செய்வோம், உற்றார் உறவினர்னா ரெண்டு நாள் செய்வோம், உற்ற நண்பர்னா நாலு நாள் செய்வோம். முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வாழ்க்கை முழுவதும் அடியார்களுக்கு அமுது படைப்பதையே கொள்கையாக வைத்திருந்தார் சிறப்புடையார். சரி, அதுக்கு இடர்பாடு வந்ததுன்னா, இடையூறு வந்ததுன்னா தாங்களே முன்னின்று களைவார்கள். அட ஆண்டவனே இடையூறு விளைவித்துட்டான். யார்? ஈசனே, எம்பெருமானே, அம்மையப்பனே, என்ன செய்வது? ஒப்பில்லா மணியனே. அதையும் வென்று வீழ்த்தி தங்களுடைய குறிக்கோளுக்கு, வாழ்வியல் நெறிக்கு எதையெல்லாம் இடையூறாக இருந்ததோ அதை தவிடுபடியாக்குவார்கள். அதற்கு மேலும் இன்னல் என்றால் தங்கள் குறிக்கோளை நிறைவேற்ற முடியவில்லை என்று தங்களை மாய்த்து கொள்வார். இது என்ன செயல்? நீங்கள் நினச்சி பாருங்க. நான் வாழ்வியலோட கேட்குறேன். இப்போ ரெண்டு நாள் தொடர்ந்து நம்ம நண்பர்கள் இல்லத்தில் வந்து நம்முடைய தேநீர் அருந்திட்டாங்கன்னா மூணாவது நாள் வந்துருவாங்களோன்னு இதயம் துடிக்குது. ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்த அடியார்களுக்கு திரு அமுது படைப்பது என்பது, நாம் இதே பெரிய புராணத்தில் இளையான்குடி மாறநாயனாரை பார்த்துருக்கோம். வறுமையிலும் சோறு சமைச்சு போட்டார். இரவு நேரத்தில் வந்த அடியாருக்காக வீட்டு கூரையினுடைய குச்சியை எடுத்து அடுப்பு மூட்டி விதை நெல்லை வறுத்து சமைத்து கீரையை அடிசிலாக்கி தந்தார்னு படிச்சிருக்கோம். அதுபோல் இந்த சிறப்புடையார், அவருக்கு பேரே பாருங்க, சிறப்புமிகு செய்கையை செய்த புலியார். அந்த சிறப்புடையார் தன் வாழ்க்கையினுடைய இலக்கே தடைகளை தகர்த்தெறிந்து முன்னூற்றறுபத்தஞ்சு நாளும் அட்சய பாத்திரமாக அமுத சுரபியாக பிறருக்கு உணவு போடுவது. நான் இந்த நேரத்தில் ஒரு வாழ்வியல் செய்தியை இதோட சொல்கிறேன். இந்த காலை நேரத்தில் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். மதுரையில் ஒரு நண்பர், பெரிய பெரியவருடைய டிவோட்டி, அட்சய பாத்திரம்னு வச்சுருக்காங்க. அனுஷத்தின் அனுக்கிரகம் அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லி, அவர் பேர் நெல்லை பாலுன்னு. தமிழக முன்னாள் முதல்வர் அவர்கள், அம்மா அவர்களை கொண்டாடி அந்த மனிதர் கடந்த நான்கரை ஆண்டு காலமாக தினசரி புயல் பெஞ்சாலும் மழை அடித்தாலும் வெயில் வச்சாலும் இடி இடித்தாலும் மின்னல் வந்தாலும் கொரோனா காலம் உட்பட முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் உணவு சமைத்து ஒரு முந்நூறு தோழர்களுக்கு, அதுவும் மருத்துவமனைகளுக்கு சென்று மனநோயால் உடல் நோயால் சில இயற்கை உபாதைகளால் பாதிக்கப்பட்ட மனிதர்களை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி உணவு வழங்கி வருகிறார் என்கின்ற செய்திகளை ஊடகத்தின் வாயிலாக பார்க்கின்ற போது ilaiyangudi maranayanar, சிறப்புடையார் போன்றவர்கள் மனித உருவுகளில் ஏதேனும் ஒரு மனிதனிடத்தில் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதானே உண்மையான செய்தி. இந்த உணவுக்கு என்ன அப்படி சிறப்பு என்று கேட்டால், உலகத்திலேயே மனிதன் போதும் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் உணவுக்குத்தான். பணம் கொடுத்தா என்ன கேட்போம், கார் கொடுத்தா பெருசு கேட்போம், வீடு கொடுத்தா பெருசு கேட்போம், இயற்கையான வாழ்க்கை கொடுத்தா என்ன வசதி வாய்ப்பு கேட்போம். ஆனால் போதுங்கிறது ஒரு அளவுக்கு மேலேன்னா ஐயோ என்னால் என்னமே காக்கா முட்டுற அளவுக்கு சாப்பிட்ருக்கோம்போம். அதனால தான் நம்மளுடைய நாட்டில் சொற்றொடர்களே வந்தது, உண்டவனுக்காக உயிரை கொடுப்பேன், உப்பிட்டவரை உள்ளலும் நனை, உண்டக வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணாதே. அப்போ இன்னும் சொல்லப்போனால் பாரதத்தில் சொல்வாங்க, எல்லா தானமும் செய்த கர்ணனே செய்ய தவறியது அன்னதானம். எனவே இறந்து கேட்பாருக்கு இல்லை என்று சொல்லாது ஒரு பிடி உணவு கொடு, யாவருக்குமாம் இறைவனுக்கு ஓர் பச்சிலை. இதெல்லாம் படித்ததனுடைய நோக்கம் என்ன? நாம் பிறருக்கு அமுது செய்விக்க வேண்டும். அந்த அமுதை வாழ்க்கையில் இடையறாது இடர்பாடுகளை கடைந்து ஆண்டவனே இறங்கி வந்து மெச்சுகின்ற அளவுக்கு செய்த ஒரு நாயனார் தான் இந்த சிறப்புலியார். இந்த சிறப்புலியாருடைய வாழ்க்கையை இந்த புலர்காலை பொழுதில் பதிவு செய்வதனுடைய நோக்கம், நாமும் நம்மை நாடி தேடி வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாது இளைப்பாறுவதற்கு ஓரிடமும் அவர்கள் இரைப்பையை நிரப்புவதற்கு ஒரு குவளை நீரும் தந்து உதவுவதுதான் சிறப்புலியார் காட்டும் பாதை. மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.